தான் தெரிய வந்தது. அன்புக்குரிய சகோதரர்களே, இதில் மிக தெளிவாக இருக்க வேண்டும். அல்லாஹுக்காக வாழுகிற நாம் இதை அடுத்தவர்களிடத்தில் சொல்ல வேண்டிய ஒரு கடமைப்பாடு இருக்கிறது. இன்று இந்த நம்பிக்கையோடு விளையாடுகிறார்கள். அல்லாஹுவை பற்றி ஆழமான நம்பிக்கை இல்லாததனுடைய விளைவு, அல்லாஹுதான் எனக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறான், அவன்தான் என் பிரச்சனைகளை குணப்படுத்த வேண்டும். லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக், யா அல்லாஹ் உன்னுடைய ஆரோக்கியத்தை தவிர வேறு ஆரோக்கியமே கிடையாது என்று அல்லாஹுவின் தூதர் கற்றுத்தந்த அந்த பிரார்த்தனையில் வருகிற வாசகங்களின் மீது ஆழமான நம்பிக்கை இல்லாததனுடைய விளைவு, அன்புக்குரிய சகோதரர்களே, இன்று நாம் இணை வைப்பை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். யார் சொன்னாலும் என் பிரச்சனைகள் அப்படித்தான் இருக்கின்றன, எனவே இப்படித்தான் நடந்திருக்கலாம் என்று சொல்லி நம்பி எங்களை இழந்து போகிற, ஏமாந்து போகிற ஒரு கட்டத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். இதை ஒரு தொழிலாகவே இன்றைய சமூக சூழலில் நம்பிக்கையோடு பலகீனமான ஈமானோடு இருக்கிற ஒரு சாராரை ஏமாற்றி இன்னொரு சாரார் வயிறு வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள், பிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதே தொடரில் தான் இன்றிருக்கிற கொடியேற்றங்களும் கந்தூரிகளும் பிரச்சனைகளும் அன்புக்குரிய சகோதரர்களே, எம் நம்பிக்கையோடு விளையாடுகிறார்கள், எம் ஈமானோடு விளையாடுகிறார்கள், எங்களை ஒட்டுமொத்தமாக நரகத்தில் தள்ளுகிற முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். அல்லாஹுவை பற்றி, அல்லாஹுடைய தூதரை பற்றி நாம் கொண்டிருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையோடு விளையாடுகிறார்கள். அதனுடைய விளைவு நாமும் அதை புரிந்து கொள்ளாமல் சர்வசாதாரணமாக வருடா வருடம் நடக்கிற ஒரு நிகழ்வாக நினைத்து அதை உயிர்ப்பிக்கின்ற பங்குதாரர்களாக, அதனை புதினமாக்க செல்லுகிற ஒரு சாராராக அன்புக்குரியவர்களே நாமும் மாறிக்கொண்டிருக்கிறோம் என்கிற ஒரு விஷயத்தை இங்கு இருக்கிற சகோதரர்கள் ஒவ்வொருவரும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு வந்திருக்கிற பெற்றோர்கள், கணவன்மார்கள் தங்களுடைய மனைவிமாருக்கு, பிள்ளைகளுக்கு இந்த விஷயத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும். நாங்கள் யாரும் பீச்சுக்கு போக வேண்டாம் என்று தடுக்கவில்லை, சந்தோஷமாக இருக்க வேண்டாம் என்று தடுக்கவில்லை. ஆனால் நீங்கள் போகிற இடம் என் ரப்புக்கு எதிராக இருக்கிற இடம் என்பதால் தடுக்கிறோம். நீங்கள் போகிற இடம் பகிரங்கமாக அல்லாஹுக்கு இணை வைக்கிற இணை வைப்புகளும், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் ஹராமாக்கிய ஆண் பெண் கலப்புகளும், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் ஹராமாக்கிய இசைகளும் பகிரங்கமாக ஒலித்துக் கொண்டிருக்கிற, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் ஹராமாக்கிய வீண் விரயங்கள் எல்லாம் பகிரங்கமாக நடந்து கொண்டிருக்கிற, அனாச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கிற, எந்த விஷயங்கள் எல்லாம் மிக மோசமான அருவருக்கத்தக்க காரியங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்களோ அந்த காரியங்கள் எல்லாம் திட்டத்தெளிவாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு சபைக்கு உங்களுடைய அங்கீகாரத்தோடு நீங்கள் போகிறீர்கள், உங்களுடைய விருப்பத்தோடு போகிறீர்கள். இந்த விருப்பம் நாளை மறுமையில் சில நேரம் அந்த பாவத்தின் பங்குதாரிகளாக உங்களையும் ஆக்கிவிடலாம் என்கிற பயத்தினால் தான் அன்புக்குரிய சகோதரர்களே இந்த விஷயத்தை நாம் இங்கு பதிவு செய்திருக்கிறோம்.